எல்லாரும் கதைக்கலாமே நீங்கள்.
இன்றைக்கு இன்னும் வீடியோ கதை வராது.
ஸோ நிறைய பேர் வந்து ஏன் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ
நாங்கள் கேக்குது தக்காக்கு.
நீ நீ வேண்டாம் நீ போ.
நான் தீர்த்து சம்பவம்.
ஸோ என்னத்துக்கு வந்திருக்கோம்ன்றதை விட முக்கியமாக ஒரு விஷயத்தை இதில் சொல்லிக் கொள்ளணுமே, என்ன மறந்துட்டியல் கூட.
என்னது?
இதில் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த கேக்குக்கும் ஒரு கதை இருக்குது. அதையும் வந்து நாங்கள் கடைசி முடிவில் சொல்லுவோம். வேணாண்டி. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அண்ணு, நீங்க எங்க
நீங்கள் ஓகே. எந்த தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து எங்களுடைய மூத்தண்ணாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ என்ன தேவைக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து எங்களுடைய மூத்தண்ணாவுடைய வீட்டை
பிறந்தனா இல்ல மகளுக்கு கீபர்ட்
அண்ணாக்கோ அப்போ ம கீபேட்டு மூத்த மகளுக்கு வந்து கீபேட்டு இன்றைக்கு. ஸோ அதை வந்து சகோதரம் உட்பட இல்லாமல் கொஞ்சம் படியாக்களுக்கு சொல்லி பெரிய அளவிலேயும் இல்லாமல் சின்ன அளவிலேயும் இல்லாமல் நடுத்தர அளவில் வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் உண்டு அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு.
நடுத்தரவில்.
ஸோ நாங்கள் வந்து நேற்றைய தினமே வந்துட்டோமே.
ம்
ஸோ குரல் எல்லாம் பாருங்க அடைச்சிருக்கு. அப்புறம் நீங்கள் நினைக்க போறீங்க அழுது அடைச்சிருக்காங்க அப்படி இல்லாமல் இல்லை.
ஏ
நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக எங்க அழுத்த மாட்டேன்னா அங்கே ஒரே ஓட்டம் பாட்டமாக தீரபடியாக இங்கே மருத்துவர்கள் இருக்கிறது உண்மையாக கூட இப்போ கிட்ட நேற்றைய தினம் தான் வந்து நான் கொழும்புலேருந்து நேற்றைய தினம் தான் கொழும்புலேருந்து வந்து அப்படி இங்கே பிறந்த நாளுக்கு நேற்றைய தினம் வந்து நேற்றைய தினம் ஒரு பத்து மணி போல் வந்து நாங்கள்.
வருத்தத்துல இருந்து நீங்க பிஸி ஒரே ஓ
ஸோ பத்து மணி போல் வந்து இப்போ நேரம் வந்து சரியாக இப்போ ஓடும் அன்னைக்கு ஓடும் இப்போ ஓடும் அஞ்சு நாற்பது ஆகிட்டு. ஸோ இன்னைக்கு தான் வந்து கேக் கட் பண்ண போகிறோம். டெக்கரேஷன்லாம் உள்ளே ரெடி ஆகி கொண்டிருக்கு. அதே மாதிரி பிறந்தநாள் காரியம் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம்.
வழுக்கிட்டாச்சு.
அப்போ நாங்கள் போய் பிறந்த நாளை அதாவது வந்து கேக்கை முதல்ல கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வோம்,
அதுக்கப்புறம் என்ன செய்யற, கேட்க மாறி மாறி தீத்துறாதான்.
அது தீர்த்து போடுறதான். மற்றது மதிய நேர சாப்பாடெல்லாம் முடிஞ்சு தானே.
சாப்பாடுலாம் முடிஞ்சு. ஓ நல்ல சாப்பாடு
ஓகே, அப்படியே நீங்கள் எதுவும் வேறு எதுவும் சொல்ல விரும்புறீங்கல்ல?
இல்லை.
மூன்று பேர் நிற்கிறோம். தம்பி எங்கே என்ன மாதிரி யோசிப்பீங்க?
ஓ உள்ள நித்திர போயிட்டு அப்போ கூட்டி கொண்டு இல்லாம போயிட்டு.
தம்பி உள்ள நித்திர இருக்கார். ஓ ஓகே, இப்போ வாங்க நாங்கள் கேக்கை போய் கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ண டெக்கரேஷன். நாங்கள் என்ன அண்ணா அரேஞ்ச் பண்ண டெக்கரேஷன் இதுதான். வெளில சொன்ன மாதிரி தான், பெரிய அளவில் இல்லை, அதே மாதிரி சின்ன அளவிலையும் இல்லை, நடுத்தர அளவில் ஒரு செய்யப்பட்ட ஒரு நார்மலான டெக்கரேஷன். கையில் காட்டு டெக்கரேஷன் கிட்ட கொண்டு வந்து இந்த கேக் இதில் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கேக்குக்கும் ஒரு கதை இருக்குது. அதையும் வந்து நாங்கள் கடைசி முடிவில் சொல்லுவோம். வேணாண்டி இந்த கேக்கு வந்து யார் தயாரிச்சேன்றதை சொல்லணும் கட்டாயம். அப்போ என்ன செய்வோம் அடுத்த ஆட்டம்? ஆ முசா என்ன செய்வோம்? கேக்கை வெட்டுவோம் என்ன? அதாவது வந்து எங்களுடைய பிறந்தநாள் காரி முன்னுக்கு வாங்க. ஓகே, இப்போ வந்து எங்களுடைய பிறந்தநாள் காரி வந்து இவங்க தான். ஸோ நாங்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணிட்டோம். இருந்தாலும் முதற்கட்டமாக நானே விஷ் பண்ணுறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஆளை பார்க்க பெரிய ஆள் மாதிரி இருக்கும், ஆனால் இப்போ தான் இருபது வயசு. அப்போ நிறைய நிறைய விளையாட்டுகள்லாம் இரவு நடந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து வீடியோவில் நாங்கள் கடைசி முடிவில் சொல்கிறதுக்கு காத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் விஷ் பண்ண விதம் எல்லாம் வேறு மாதிரி. ஏன்னா இந்த முறை ஒரு தரக்குமே அப்படி ஒரு விஷயம் ஒன்றும் நடக்கல, அதே மாதிரி வாக்கு நடந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே நாங்கள் வீடியோவின் கடைசி முடிவில் கட்டாயம் சொல்லுவோம். இப்போ வந்து நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம். கேக் பண்ணேங்க அம்மா அப்பா நிற்கணுமோ இல்லையா?
இல்லை இல்லை
ஓகே, அப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணி அப்படியே கேமராமேன் அண்ணா நிற்கிறார், அதாவது வந்து ஃபோட்டோக்காரரை பிடிச்சது. அப்போ அவங்களுக்கு நாங்கள் இடையூறு கொடுக்காம நம்மளா எங்களுடைய வீடியோவை எடுத்து எடுத்து அவருக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டு போவோம். வேணும்.
ஓகே.
சரி ஓகே, அப்போ நாங்கள் கேக் கட் பண்ணுவோம். சரி ஓகே வாங்க.
ஏத்தம்மா அவ்வளோ ஏற்ற
ஏ எல்லாம் சோங் பாடுற ரெடியாக இருக்குமா?
ஓ நான் பாரு.
பட்டேக்கான் பாடணுமா? ரைட், அடுத்தது ஒரு சொட்டு சைட்டாக ஒரு ஒன்றுல நடு ஒரு சொட்டு சைட்டாக வாமா.
ஒன்றரை சுற்றுங்க இருக்காங்க.
உள்ள
இது ஒன்றரை சுற்று
சொட்டு ஆ அப்படி அப்படியே இங்கே பாரும்மா, இங்கே பாருங்க. ஓகே ஓகே ஆ சுற்றுங்க அப்படியே.
சுத்து சுத்து சுத்து.
அது நீளம் தான் அப்படியே. ஆ இப்போ இல்லையா? இது இது பட்டே கிடைப்போம். ஆ
ஓகே, அப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம்.
ஓ ரைட் ஓகே.
என்ன ரைட், அப்போ ஸ்ப்ரேயில் அடிக்கட்டேன்.
ஆ பிள்ளை கத்தி எடுத்து வைமா.
இது மடிப்போம்.
ரைட் பட்டுங்க.
டேய் பாட்டை பாடுங்க.
இங்கே இங்கே ஒரு லுக் கொண்டு
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. தீர்த்துங்க.
மேலே அம்மா அப்பா வந்துட்டுங்க. ஆ ஆ
ஸ்மைல். அண்ணி இங்கே வா கேள.
ஓகே.
அவிய
கவி அதீதம்மா அதீதம்மா இங்கே நாலு பேரும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நமக்கு.
அண்ணி அண்ணாக்கு கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி தான் கிடக்கு அந்த கட்டோட.
ம் ரைட்.
வெட்டாத அண்ணி.
அது
அதையும் கொஞ்சம் சட்டி
அந்நிய மறைஞ்சு ஐயா எல்லாரும் கப்பிள்ஸாக தான் தெரியும் வீட்டில்.
எப்படி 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 இருவாண்டா அது இல்லை.
ஆ இஞ்சாலயம் அங்காலயமா
அம்மா அப்பா இஞ்சால் வாங்க, அம்மா அங்கால் வாங்க.
கிட்ட வாங்க.
அவையில் கப்பல்
ஏன் அம்மா அப்பா கப்பிள்ஸாக தெரிஞ்சா ஏன் ஆச்சரியப்படுறீங்க?
வசந்த முறைக்காங்க. அதானே நல்லா இருக்கிற போது சந்தோஷம்.
அதுதானே
தாத்தா ஏன் முறைக்கிறீங்க? திடீர்னு
அவெல்லாம் எடுத்து கொடுத்தாலும் தெரியும்.
வடிவை பார்த்தீங்களோ ஜோடியில?
ஐயா சிரிக்கலாம். அப்படி சிரிச்சாதான் அந்த பதினாறு வயசு வரும்.
ஆ இருந்தாலும் அப்பான்ற வடிவுக்கு கொஞ்சம் அம்மா குறைவாக தான் கிடக்கு.
பிள்ளை வாய கடிக்க.
அம்மம்மா வடிவுக்கு தான் முறை வேறு.
என்ன சொல்றீங்க?
சரி.
அப்படியே ஐயா அப்பாவுக்கு வேற சத்தியா
ஏய் அதான் வடிவில்லாம இருந்தால் சுற்றி எடுத்தது என்ன?
ரைட், இப்போ வேற எப்படி இருக்குண்டு.
ஓகே
சரியா?
ரைட்.
அங்கே எடுத்து
கேட்க
ஆ
என்ன கூடி எடுத்துட்டேன்.
இல்லை, நான் நினைச்சு நான் எடுத்துட்டு போய் நம்ம கடை கேக்கு தீர்த்து வந்து பார்ப்போம்.
வெளியில் நிற்கிறேன்.
வாங்க வாங்க.
எல்லாம் வெளியில போங்க ஒரு ஒரு
எல்லாரும் எடுங்க.
ஆ வாங்க வாங்க, கையன் வாங்க கையன் வாங்க.
இல்லை, தனியா
ரைட்டா. இங்கே கேனண்ணா இங்கே பாருங்க, சரிங்க.
கோட் ருவண்ணா கோட்டெல்லாம் போட்டுன்னு வந்திருக்கேன்.
அதுதான்
நிற்கிது.
பாம்பு பட்டாசு படிக்கிற மாதிரி மூஞ்சி ஒரு ஒன்று வச்சிருக்கேன்.
சரி, வண்டியெல்லாம் போட்டு தாங்க.
ஓகே டன்.
இங்கே இங்கே நீ இங்கே இங்கே வர கோடு போடாச்சே, கோடோட வச்சுக்க, கோடோட வச்சுக்க.
கேக்கு தானே அது? சப்பாம பிள்ளைங்கன்னா மூச்சடக்கி இது போடுவீங்க.
ரைட்
ரைட்டு, சரியே. ஆ
உனக்கு கொடுக்கலையே கேனண்ணா? ஆ
கொஞ்சம் எடுத்து எடுத்து வாங்க.
என்ன கயன்? ஆ ஃபோட்டோ ஃப்ரேம் உண்டா பாப்பா? இவ்வளோ பேர் அப்படி உடுப்பெல்லாம் போட்டு தெரிஞ்சவள் எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
எங்களை விட்டு தனியாக போன
ஆ நுவரெலியா போனதில் எடுத்தோ. ஆ இல்லை பாருங்க கிட்ட அப்படி நான் தெரிஞ்சுக்காண்டு.
ஆ கொடுங்க பிள்ளைங்க. ஆ அம்மம்மா இங்கே பாருங்க, கிட்ட வாங்க, இங்கே பாருங்க. ரெடி.
இந்த கர நேரமாக கேட்கணுன்னு தான் என்ன இந்த கிளாஸுக்கு இருக்கிறது.
இங்கே பாருங்கம்மா.
சூசோ
ஓகே டன்.
டன். வாங்க வாங்க, அடுத்த அடுத்த. ஆஜா
என்ன எல்லாத்தையும் மாட்டிட்டேன்.
ஏனடா போற இப்ப
நெஞ்சில் போட்டுக்கலாம்.
வாக்க ஒரு பாட்டு ஒன்று பாடினா எல்லாம் இருக்கும் போலேங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்ன நிறைய அந்த இதில் மேலே இருக்கிற தூக்குவோம் போல எல்லாம் தம்பி வசந்தா
உந்த புள்ள குட்டி அப்படி தூக்கி வச்சிரு.
அதுதான்
எல்லாம் டெக்கரேஷனை தூக்கணும் போல. இந்த சைட்டு புள்ளைய தூக்குங்க. குடும்பம் அப்படி எல்லாம் தெரியும்.
இது இதுக்கு தான் சொன்னாங்க கொஞ்சம் வளருங்கோ வளருங்கோண்டு.
எங்களுக்கு வெளிச்சதான் முறைக்காங்க தம்பி.
உயரத்துக்கு
ரைட், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தங்கச்சி கிட்ட வாங்க, இங்கே பாருங்க,
மேடை மாதிரி போடுவோம். ஆ வளையாது.
சரி, இப்போ இனி என்ன அடுத்த வருஷம் பிறந்த நாள் செய்ய மேடையை போடுவோம்.
இங்கே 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 இங்கே.
என்னோட வந்து
ஓகே.
வாங்க, கேட்கல தீர்த்துற பிளான் இல்லையோ?
என்ன ஏன் உங்க போகுது? ஆ
இல்லை இங்கே ஒன்றும் தெரியாது. அஞ்சு அப்பா என்ன canada வில் அண்ணா வந்து நிற்கிறார், பேருக்குது.
canada லே ஆ வேட்டுமா? ஆ சரி வாங்க. ஒன் வந்து இப்படியே அந்த பொடி canada கேக்கு பார்த்து ஒன்றுண்டு
வேலைக்கு விட்டுட்டு கொஞ்சம் எடுத்தீங்க.
அது இந்தியாவில் போட்டுருவாங்க.
ரோண்ணா இவரை நீங்கள் சொன்ன அவர் நீ canada ல இருந்தோம்.
இவர் தான் canada வில் வந்து
வேர்க்கை வேர்க்கு தானே அவருக்கு
வேர்க்குது பார்த்தீங்களா?
எனக்கு இந்த கிளைமேட் ஒத்து
அவன் பிள்ளை என்ன தலையை பாரு.
ஒத்து வருது இல்லையே?
மாமா பியூரான தலைய.
பாபா குடிங்க பாபா
பாபா பாபா யார்கிட்ட கொடுக்குறீங்க?
வைஃப்.
புது என்ன ஸ்டைலுக்கு போட்ட கிளாஸோ இல்லாட்டி கண் பார்வை எதுவும் பிரச்சனை?
இல்லை, அந்த இதுகள் வந்து செட் ஆகல, அந்த வெளிச்சம் ஓவராக இருக்குது.
எதுகள் செட் ஆகல?
நீங்கள் போட்டுருக்க லைட்டுகள் கொஞ்சம் ஓவராக இருக்குது வெளிச்சம்.
ஓ நிப்பாட்டினா போய் சேருவீங்களா வீட்டை?
ஓ, நாங்கள் போயிடுவோம் நாளைக்கு. கேட்க வட்டி அனுப்பினீங்கன்னா போயிடுவோம்.
சரி
இங்கே பாப்போம் குட்டிம்மா தங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க.
போயிடாக்குட்டி.
ஐயா நாடியை கொஞ்சம் பதிகிறேன். Okay, ready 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 ready.
போயிடாக்குட்டி அப்படியே இந்த
Okay, சரி, டன்.
கேக்கு வாட்டி
ஐயா
ரைட்டு, நான் வருவேண்ணா.
ஓகே,
ஓகே, அப்போ நீங்கள் அன்புக்கு கேட்க விட்டுங்கள்.
ஃபுல்லாக சிரிச்சுக்கணும்,
இங்க சிரிச்சு.
அங்கே அவ்வளோ ஆகுன்றார். ரைட், சாப்பிடுங்க.
சிரிச்சுட்டு
உடனே இன்னொன்று
அது தெரியாடா இங்கே கேக்குக்குள்ளால ஃபுல்லாக தெரியாது.
கண்ணாடி பொறிச்சு விட்டுருவோம்.
ஓகே டன்.
பிள்ளையும் கொஞ்சம் கேக்கு தீட்டுங்க பாவம்.
ஆ இது எடுங்க, இது எடுங்க.
இன்னும் கேக்கெல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்கண்டா அப்புறம் கொடுக்குறேன் அதெல்லாம்.
அந்த சங்கிலி போடையில கட்டி பிடிச்சிருங்க.
அங்கே போனால் அவன் தரவே மாட்டான். அங்கால
சரி, உங்களோட பொம்பளை பிள்ளைய போடுவார்.
உங்க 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 புடி வேட்டை புடி
இதான்
அப்படி அப்படி இருக்கா?
வேட்டை.
புள்ளியை வச்சிருங்க, அந்த புள்ளியை.
ஓகே, அப்போ அடுத்ததார் எங்களோட அன்பு சகோதரி வாங்க. ரைட், முதல்ல ஃபோட்டோ எடுப்போம். எனக்கா அக்கா பாரு, இங்கே ஃபோனுக்கு தான் போஸ்ட் கொடுக்குறேன்.
சரி, இங்கே
சந்தோஷ் நித்திர உள்ளாத மொழி
தம்பி நாடியை பதிடா, நாடியை பதி. ஆ ரைட்,
சும்மா சொல்ல மாஸ்க் போயிட்டு சொன்னால் தான் நான் அடிமை.
ரெடி ரெடி. தம்பி சொண்ட கடிக்கா நோமலா நீ ரெடி.
Okay done.
Okay, அப்படியே நீங்கள் உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த கேக்கு நாங்களாம் அடிச்சாங்களே. ரைட், தீத்துங்க தீத்துங்க, ஊட்டுங்க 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 ஊட்டுங்க. ரைட், சரி,
உள்ள அழகு வந்தாரு.
ரெண்டு பேரும்
ரைட். அடுத்ததாக கலந்து கொள்ள வேண்டியது
சரி சரி சரி.
அது மைக்கில் சொன்னாங்க. பிறந்த மைக்கில் சொன்னான்.
அதெல்லாம் பெரிய கதை இருக்கேன் அன்றைக்கு. ரைட், ஃபோட்டோக்கு ரெடியாக இல்லைங்க
அக்கா இங்கே பாருங்க, கீர்த்தனா இங்கே பாருங்க, அண்ணி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க, அடிக்கார மாமா.
அக்கா, இங்கே வேறுங்க.
என்ன மீசையெல்லாம் அடுத்த
ரைட், இந்த கேமரா பாருங்க இருக்கா. Okay done.
Right, பகிர்ந்து கொள்ளுங்கள்
அந்த கேமராவுக்கு போச கொடுக்குறோம்.
ஆ
பகிர்ந்து கொள்ளுங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
தீத்தி போட்டு உள்ள சாப்பிட அப்புறம் கையை விடுங்க.
ரைட், விடுங்க கீழே கைவிலே போகுது.
சரி
வாங்க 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 வாங்க.
கேட்டா அக்கா கேட்டா. ரைட், அப்படியே அங்கால போனால் தெரியாது. நாடியை பதிடா, நாடியை பதிடா. ஆ ரைட் ரைட், இங்கே பாருங்க. ரெடி,
அண்ணா என்ன கண்ணா சிரிக்க நினைக்கிறீங்க? சிரிங்க மாதிரி.
இங்கே பாருங்க.
ரைட்,
நாங்களும் போட்டுக்க.
வயசு போனாங்களோ உள்ள பேர் நிற்கிறோம்.
தீதி போடுவாங்க. தெரியாது அதான் இல்லை இல்லை முகம் தெரியாது.
சரி
ஓகே,
ரைட், வாங்க வாங்க, அடுத்தா வாங்க. ஏன் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ
நாங்கள் கேக்குது தக்காக்கு.
நீ நீ வேணா, நீ போ,
நான் தீத்தி சாப்பிடுவேன்.
நீ நிற்கலாம் நீ நிற்கலாம்.
எல்லாரும் மலை மாதிரி மலை மாதிரி நிற்கிறீங்க, ஏன்னு தெரியாது.
ஆ சரி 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 சரி,
ஓகே
உங்க உங்களோட
வா. இல்லை இல்லை வாங்க காணும். உங்களுக்கு தீர்த்துரு இல்லை, அதை மறந்தாச்சு, அந்த சுச்சுவேஷன்லாம் இப்போ மறந்தாச்சு. சரி வாங்க அக்கா, அங்காள கைக்கு வாங்க. சரி, அங்காள கைக்கு மாற்றுங்கோ.
சரி ஆ சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு, படத்தை பாரு.
அதான் என்ன கலரோட வருது என்ன?
ஆ இங்கே பாருங்க,
நீங்கள் வடிவான பிள்ளை நீங்கள்.
கொஞ்சம் இஞ்சால வாங்க பிள்ளை, அந்த கேக்கு மாதிரி இஞ்சால இஞ்சால இந்த பக்கம் இஞ்சால.
இங்கே இறக்கி வாங்க. ஆ right okay.
ஆ
தங்கா இங்கே பாருங்க எல்லாரும். தங்கா குட்டி தங்கா.
குட்டி தேங்காய் வேறுங்க இல்லை தேங்காய்.
திருப்பி விடுங்க கையை வச்சு.
ஆ
ஆ ஆ right ready ready.
கொடியாத்துக்காரர் அப்படிதான்.
கிட்ட தான் போகணும். ஓகே இப்படி பழம்
ரைட் ரைட் ஓகே. அன்பு பகிர்ந்து கொள்ள இல்லை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க அவன். அதானே. ஓ தீத்துங்கோ, ஃபோட்டோ எடுக்கிற சும்மா தீத்துங்கோ. ரைட்டு
கொஞ்சம் ராசா நிப்பாட்ட
என்னது
ரைட், அடுத்தா வாங்கோ.
போட்டா அது நாளைக்கு சாப்பிட நீங்க போடுங்க என்ன
எதுமா தூக்கி வச்சுக்கேன் நான். ரைட், எதுமா நான் தூக்கி வச்சுக்கேனே. சரி, எங்களை கலர் குட்டி வாரு நிற்கிற.
கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் இப்படி இறக்கி.
குடி
ஆ கீர்த்தனை கொஞ்சம் இங்கே இருக்கு. ஓகே ரைட்.
ஆ ஆ சரியா.
இங்கே பார்ப்போம்.
ஃபோட்டோ ஒரு போஸ் கொடுத்துரு. ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ
ஆ இங்கே பார்ப்போம். குட்டிம்மா இங்கே பார்ப்போம். ரெடி. நீங்கள் இங்கே பாருங்க. ஓகே ஓகே.
சரியா சரியா. அப்போ நான் கேக் தீர்த்தோம். சரி அக்கா கேக் தீர்த்துரு. ஓகே, வேறு யாருக்கும் பெரியணும் வந்த அப்புறம் நாங்கள் தொடருவோம் மேடம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது வந்து வீடியோ முடிக்க போகிறோம்.
முடிவு கட்ட
இன்றைக்கு நான் கதைக்கலாமே நீங்கள்.
இன்றைக்கு இன்னும் வீடியோ கதை வராது.
ஸோ நிறைய பேர் வந்து இன்றைக்கு வருகை தந்திருந்தவங்க. ஸோ சொன்னாங்க எல்லாருமே வந்திருக்கணும் போல. அதே மாதிரி கீர்த்தனாவுடைய ஃப்ரெண்ட் பிள்ளைகளும் வந்திருந்தவர்கள். ஸோ எல்லாருமே வந்து வீடியோவில் காட்ட முடியாத சூழ்நிலை எனக்கு சொன்னால் வந்தாக்களை கவனித்தது நானும் மனுவும் தான் கவனித்து நாங்கள்.
பார்க்க தெரியுது.
அதால் வீடியோவில் கொஞ்சம் கவனம் செலுத்த முடியாமல் போயிட்டேன். நான் கீர்த்தனாம்மா உண்மையாக ஐயோ ஆ உண்மைதான் உண்மைதான் சொல்ல இல்லையா? ஓகே, அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? அது எல்லாருமே விஷ் பண்ணாங்க. ஒரு முக்கியமான இந்த கேக்கை பற்றி ஒரு கதை ஒன்று சொல்லணும்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருந்தாங்க. அளவு தெரியும் இந்த கேக்குன்ற கதை தெரியாது, சு துப்புரா தெரியாது.
ம்
இந்த கேக்கு வந்து எவ்வளோ முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க அப்பா. ஆ
பெரிய விலை தானே இப்போ கேட்க விலைலாம்.
சும்மா சொல்லுங்க நீங்க விழான்னு எவ்வளோ? ஆ
ஒன்னாயிரம் தெரியாது.
எண்ணாயிரம். ஸோ பரவாயில்ல, அனு வந்து எண்ணாயிரம் என்று சொல்லி அண்ணா பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு நான் சொன்னதால அண்ணா நம்ம மனம் கொஞ்சம் சிரிக்கிறேன் அண்ணா. அதாவது வந்து இந்த கேக் வந்து அண்ணா தான் ரெடி பண்ணினது.
நீங்கள்
மணந்து வேற இருக்கும், பெயிண்ட் வாசம் அடிக்குது
என்ன அப்போ இது?
பெயிண்ட்டு.
அது தெரியும்.
இந்த இதுக்குள்ள இருக்குது.
இது வந்து அண்ணா தான் தானே உருவாக்கின கேக்கு. நேற்று தினம் நாங்கள் வாரோம், அண்ணா வந்து ஒரு பெயிண்ட் டின்னும் வேண்டி வச்சுக்கொண்டு ஒன்றில் ரெண்டு, ஒரு வெள்ளையும் ஒரு சிவப்பும் வேண்டி வச்சிருந்தாகும். வேண்டி வச்சிருந்து கேக் செய்ய போகிறோன்னு இருக்கா அண்ணி விடையில அண்ணி விட்டவா முழு மனசோட விடையில. ஏன்னு சொன்னால் இருபத்தொராவது வயசு பிறந்த நாள் செய்ய போகிறோம். அப்போ இப்படியான ஒரு கேக்கை மரியாதை தெரியலன்னு யோசிச்சு யோசிச்சு கொண்டு இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து பார்க்க அண்ணா வந்து இந்த கேக்கை நல்ல வடிவாக செய்திருக்கேன்.
என்ன தெரியும், நான் போய் கடையில
ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தரமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. இது வந்து அண்ணா தான் செய்தேன்னு சொல்லி ஒரு தரம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. கடையில் எடுத்தேன்னு சொல்லி தான் எல்லாரும் நினைச்சிருப்பீங்க. கிட்டனமாகவும் பெருசாக விருப்பம் இல்லை நேற்று இந்த கேக்கு செய்ய. உண்மையை சொல்லுங்க, பரவாயில்ல, அது உண்மையை சொல்லுங்க. ஆ இப்போ கதைக்கிறாள் இல்லையா? ஆ பிள்ளைய தூக்கட்டாமா? சரியா, இந்த இருத்துவோம் பிள்ளைய. ஓகே, இந்த கேக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா தான் நேற்று மினக்கடை செய்தது. அதே மாதிரி நேற்று இரவு என்ன மாதிரி விஷயம் நடந்தது? வளமையாக பிறந்த நாள்னு சொன்னால் என்ன நடக்கும் சார்? வீட்டில் நித்திரையாக இருக்கிறோம், அவையில் எழுப்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறது. ஆனால் நேற்றைய தினம் எங்கே பிறந்த நாள் வாழ்த்து சொன்னது?
ரோட்ல.
ரோட்டில். அதாவது வந்து ரோட்டில் நாங்கள் நேற்று ஒரு தற்பாலை விரிச்சிட்டு படுத்துட்டோம். படுத்துக்கிட்டேன்னா இந்த கேட்ச் போட்டிருந்த நாங்கள் பன்னெண்டு மணி ஆகட்டும், பன்னெண்டு மணிக்கு அங்கே வச்சு பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லுவோம்னு சொல்லி போட்டு பன்னெண்டு மணிக்கு அதுலேயே இருந்த நாங்கள். அதுக்கப்புறம் தான் உள்ளுக்கே வந்த நாங்கள். ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தை கேட்கணும், யார் முதல் முதல் விஷ் பண்ணுன்னு இது நாங்கள் கேட்போம்.
என்ன தெரியும்,
தாய் இருக்கிறோம், தகப்பன் இருக்கிறோம், அவங்கள தங்கச்சி மாமனா எல்லாரும் இருக்கிறோம். கீர்த்தனாமா உண்மையாக சொல்லட்டுமே, நீங்கள் யார் நினைக்கிறீங்க?
என்ன தெரியும்.
ஆ
அது கீதனா சொன்னா அப்புறம் சொல்லுங்க.
கீர்த்தனா சொன்னா அப்புறம் எல்லாருமே
இல்ல, அப்புறம் நான் அவசரப்பட்டு சொல்லி விடுறேன். கீதனா சொல்லட்டும்.
அப்ப நீங்கள் சொல்லுங்க பாபு, நீங்கள் சொல்லுங்க மேரண்டு.
குட்டி என்ன மைக்கில் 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 கையில திறந்தது நீங்க தான்.
அந்த கதங்களுக்கு இந்த மைக்கு கை கொடுத்தா முதல் விஷ் பண்ணினாரு. நான் தான் கை கொடுத்து முதல் விஷ் பண்ணேன்.
சரியா பன்னெண்டு மணிக்கு அவர் மைக்கில் விஷ் பண்ண.
அவ பதினொன்று ஐம்பத்தொம்பதுக்கு சரியா பதினொன்று மணிக்கு நாங்க.
இல்ல, சரியா பன்னெண்டு மணிக்கு.
ஓகே, எல்லாருமே வந்து வித்தியாசமாக செய்யணுமென்று இருந்தது. நேற்று தினம் கொஞ்சம் சரியிட்டுது. அண்ணா வந்து வேலைக்கு நித்திரையா போட்டீங்களா அண்ணா? ஏன் நித்திரையா இருந்தீங்க?
அதான் கொஞ்சம் அழைப்பு தான்
இந்த கேக்கு செய்து களைச்சி போட்டீங்களோ என்ன?
ஓடி தெரிஞ்சு அழைச்சி.
ஓடி திரிஞ்சு களைச்சபடியா அப்போ அண்ணா நேற்று வேலையோட நித்திரை ஆயிட்டு இப்போ நாங்கள் தான் ஓய் ஓ பரவாயில்ல. ஓகே, இப்போ சந்தோஷம் தான் கேட்டுதாம்மா. நீங்கள் என்ன மாதிரி உணர்றீங்க? நீங்கள் கதைக்கவே மாட்டீங்க போலே. ஆ என்னங்கோ என்னங்கோ? சரி போவோம். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்வோமே. ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்க மறந்துட்டேன்.
ம்.
என்னது?
நீங்கள் எல்லாரும் கேட்க சும்மா சொல்றேன்.
அப்போ மண்டையாட்டுறீங்க. ஸோ அதாவது வந்து கீபேட்டேன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், ஏதாவது என்ன சொல்கிறது, கீபேட்டேன்னு சொன்னால் ஏதோ துறப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். இல்லை நீ நான் கொடுத்தேன் நான் இந்த கார் துறப்பு, அவள் வேண்டான்னு திருப்பி தந்துட்டாள். இருந்தாலும் வீட்டில் நீங்கள் யாராவது கொடுத்துருப்பீங்களா ஏதாவது ஒரு மறக்க முடியாத கிஃப்ட்டு? அந்த கிஃப்ட் என்னன்னு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் எங்களோட. ஆ என்ன கேட்க சத்தமா கச்சை இந்த கச்சைன் சேர்ந்து வரப்பா பார்த்த மாதிரி கிடக்கு, வடிவா கிடக்கு. அப்ப இது மட்டும்தானா? ஆ
காவியா பெட்ஷீட் எடுத்து
பெட்ஷீட்டோ? இது என்ன புது கிஃப்டா கிடக்கு?
காவியா தந்த
ஆ அந்த காலத்து
காவியா ஓடிட்டாள் வச்சுட்டு. இது காவியா வண்டி தந்ததா இல்லாட்டி யாரும் வேண்டி கொடுத்தவில்லை காவியா கொடுக்க சொல்லி?
ஆ இல்லை இல்லை, காவியா தான் பண்ண சொல்லிட்டேன்.
வடிவா இருக்கு.
ஆ இது ஒன்று அப்பா வண்டி தந்தது, ஒன்று காவியா வண்டி தந்தது.
யாழ்ப்பாணம் காவியா.
உங்க அம்மா ஒன்று தெரியல.
இந்த ப படங்கள் குறையும்.
அப்ப நீ அப்படியெல்லாம் சொல்லிருக்கணும்.
படம் பிரேம் பண்ணி கொடுத்தேன் நாங்கள்.
எங்க படம் கடுவம் அப்போ யார பேய் காட்டுறீங்க?
அங்க இருக்கு.
இது ஒரு இது போல கயம் கொடுத்தவன்.
அங்க கீழே பாருங்க, கீழே பாருங்க. இல்ல, அது என்னன்றுதான் ரெண்டு அம்மா பண்ண விடாங்க
ஆனா இது அம்மா பண்ணனே
அப்ப அவன் கொடுத்தது பிள்ளையோ நீங்க கொடுத்தது பிள்ளையோ?
பாருங்க. அவன் கொடுத்த பாரு, அங்க உள்ள கூட.
இல்லையா வீடியோல போய் சொல்ல.
அதான் கொடுத்தது.
ஏனுங்க அப்படி சொல்லுங்க. அவன் அம்மா அப்பா தான் கொடுத்து
ஸோ அதாவது வந்து இந்த படத்துக்கும் ஒரு கதை இருக்கு. என்னன்னு சொன்னா இது வந்து அண்ணியாக்கள் ஆர்டர் பண்ணினது, கயன் ஆர்டர் பண்ணினது செய்ய லேட் ஆயிடுச்சு. அதில் அண்ணி என்ன அப்போ அண்ணி என்ன செய்தாண்டா, சரி என்ன நீ கொடு, அதை புற எடுத்து கொடுப்போம்ன்ற மாதிரி சொன்னவங்க.
ஓ, அதான் காரணம்.
ஒன்று சொல்லிவிட்டா இல்லை பிரச்சனை முடிஞ்சு.
அதுதானா, அதுதான்.
என்ன சொன்னா வீடியோ பார்க்குறவங்க யோசிப்பாங்க, என்னடா இதை மாமனார் கொடுத்தவன் இப்போ அம்மா கொடுக்குறான்னு சொல்லி. அப்போ எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி கிடக்க நாங்கள் அப்போ சந்தோஷம் தானே.
ம்.
வேறு வேறு எதுவுமே கிஃப்ட் ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகள்லாம் தந்தீங்களா எல்லாம் எங்கே பிரேம எல்லாம் கிடக்க என்ன?
பிரேமா
ஓ, இது ஒரு வித்தியாசமாக தானே வருது.
நல்லா இருக்கேன். தவிடா இருக்கு.
இருபத்தொன்றுக்குள்ள போட்டோ பார்த்தீங்களே. ம் ஓகே, அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆ ஏதாவது பூரியல் ரொட்டிகள் ஏதாவது ஆர்டர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே வந்து நன்றிகளை தான் சொல்லிக் கொள்ள முடியுமே. சொல்லி கொள்ள முடியுமா? நான் சொல்லி இல்லாம. சரி, ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம்.
அது கொஞ்சம் வெக்கம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க மறந்துடாமல் தங்கச்சிக்கு உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.